KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, இந்த 2025ஆம் வருடத்திற்கான பிப்ரவரி மாத ராசி பலன்கள் பார்க்க போறோம். அதுல இன்னைக்கு எந்த ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. அதுக்கு முன்னால நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சிம்ம ராசி நேயர்களே, உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால செய்கின்ற வேலையில பாத்தீங்கன்னா ஒண்ணு இடமாற்றம் ஏற்படும், இல்லை என்றால் பதவி உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. Ketu வானவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டுல இருக்கிறதுனால குடும்பத்துல வந்து அடிக்கடி குழப்பங்கள் ஏற்பட்டாலும் குருவினுடைய பார்வையினால பாத்தீங்கன்னா வந்த வேகத்தில் சண்டைகள் எல்லாமே நிவர்த்தியாகிவிடும். பெரிதான அளவுக்கு பாதிப்பு என்பது இருக்காது. அதே நேரம் இந்த Ketu வானவர் வாக்குஸ்தானத்துல இருக்கிறதுனால நீங்க பேசுற பேச்சுல பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா உங்களுடைய பேச்சினாலே மட்டும்தான் வந்து என்னன்னா குடும்பத்துல வந்து குழப்பங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்து அதிபதியான செவ்வாய் பாத்தீங்கன்னா வாரத்தினுடைய முதல் 3 வாரங்கள வக்ரமாகி 11வது இடத்துல இருக்காது. இதனால திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இந்த சமயத்தில் கிடையாது. ஆகையால் லாட்டரி இந்த மாதிரி இது விஷயங்களை வந்து என்னன்னா ஈடுபடாமல் இருப்பது நல்லது. இதனால உங்களுக்கு நட்டங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சனியானவர் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கண்டச்சனியில வந்து நீங்க இருக்கிறீங்க. இதனால கணவன் மனைவிகளை பார்த்தீங்கன்னா அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதுதான் நல்லது. அதே நேரம் நண்பர்களிடமும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. செவ்வாயானவர் வக்ரமாக இருப்பதனால் தந்தையாரினுடைய உடல் நலத்துல பாத்தீங்கன்னா கவனமா இருக்கணும். குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டுல இருக்கிறதுனால சில தடங்களுக்கு பிறகு திருமண யோகம் என்பது சிம்ம ராசி நேயர்களுக்கு இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்த அதிபதியான சுக்கிரன் பாத்தீங்கன்னா ராசிக்கு 8ஆம் இடத்துல பாத்தீங்கன்னா உச்சமா இருக்காரு. இந்த சமயத்துல செய்கின்ற முயற்சிகளை பாத்தீங்கன்னா நிதானம் என்பது தேவை. அதே நேரத்துல மறைமுக இடங்களில் ஏதாவது பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் உடல் நலத்தை வந்து செக் பண்ணிக்கிறது நல்லது. ஆரம்ப கல்வி, உயர்கல்வி மற்றும் காலேஜ் படிக்கிற மாணவ மாணவிகள் பார்த்தீங்கன்னா படிப்புல வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா அனைத்து மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா சரியான சூழ்நிலை என்பது கிடையாது. வெளியிடங்களில் வேலை பார்ப்பவர்கள் பார்த்தீங்கன்னா அனுகூலமான சூழ்நிலை என்பது இருக்கிறது. அதன் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. கூட பிறந்தவர்களிடமிருந்து ஆதரவு என்பது இந்த சமயத்தில் எதிர்பார்க்க முடியாது. அதே நேரம் அரசு சம்பந்தமான காரியங்களில் அனுகூலம் என்பது இந்த சமயத்தில் இருக்காது. ஏன்னா 3ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உச்சமாகி 8ஆம் இடத்துல இருந்து 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சியின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகமாக வரும். அதே நேரத்துல உங்களுடைய உடன்பிறப்புகளின் மூலமாகவும் உங்களுக்கு வருமானங்கள் ஏற்படும். ராசிக்கு 8ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சமாகி கூடவே Ragu இருக்கிறதுனால மறைமுகமான இடங்களில் நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவினுடைய பார்வையானது 4ஆம் வீட்டுல விழுவதனால உங்களுடைய வீட்டுல பாத்தீங்கன்னா சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இந்த சமயத்தில் இருக்கிறது. அதோட முன்னோர்களின் சொத்துக்களின் மூலமாகவும் கால்நடைகளின் மூலமாகவும் உங்களுக்கு வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. குருவினுடைய பார்வை 6ஆம் வீட்டுல விழுவதனால வேலை பார்க்கும் இடத்துல அனுகூலமான சூழ்நிலை என்பது இருக்கும்.
அதே நேரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் அல்லது கடன் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. Ketu வானவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் வீட்டில் இருக்கிறதுனால கண் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது அல்லது கண்ணாடி போடுவதற்கான வாய்ப்பும் ஏற்படும். காதலிக்கிற சிம்மராசினியர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வக்ரம் பெற்ற செவ்வாயினுடைய பார்வை பார்த்தீங்கன்னா 5ஆம் இடத்துல விழுவுறதுனால காதலர்களுக்கிடையே பார்த்தீங்கன்னா கோபமான பேச்சுக்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களுடைய ராசிதிபதியான சூரியன் பார்த்தீங்கன்னா சனியோட சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்காரு. இதனால அப்பாவுக்கும் மகனுக்கும் பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்து அதிபதியான சுக்கிரன் பார்த்தீங்கன்னா உச்சமாகி ராசிக்கு 8ல இருக்காரு. இதனால செய்கின்ற தொழில்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. சனியினுடைய பார்வையானது 9ஆம் இடத்துல விழுவுறதுனால சோசியல் மீடியால ஆக்டிவா இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எழுதுற எழுத்துக்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கணும். இல்லைன்னா அதனால பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சனியானவர் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீட்டுல ஆட்சியா இருக்கிறதுனால தரகு தொழில் மற்றும் கமிஷன் தொழில் பாக்குறவங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமா இருக்கிறது நல்லது. இல்லைன்னா எதிர்பார்த்த லாபங்கள் என்பது கிடைப்பது கடினம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.